இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் வாலிபனாக இருந்தபோது தவறாமல் ஆலயம் சென்று ரட்சிப்பில் பூரணமடைய விரும்பி பிரசங்கங்களை ஆர்வத்தோடு கேட்பது வழக்கம். அநேகருடைய பிரசங்கங்கள் தேவன் நல்லவர் என்றும், சிலர் 10 கட்டளைகளை குறித்தும், சிலரது பிரசங்கங்கள் இராணுவ அதிகாரிகளைப் போல இதை செய் அதை செய் என்றும் கட்டளை பிறப்பிப்பது போன்று இருந்தது. ஒரு நாள் ஆலய ஆராதனையில் சுமார் 15 பேர் மட்டுமே கூடியிருந்தார்கள். அங்கே ஒரு சாதாரண மனிதர் ஒருவர் வந்திருந்தார். அவர் பிரசங்கம் செய்தார். அவர், பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, தேவனை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள், அவரே தேவன் என்ற வசனத்தின் அடிப்படையில் பிரசங்கம் பண்ணினார். நோக்கி பார்ப்பது என்பது மிகவும் எளிதானது. அது கை காலை உபயோகித்து செய்ய வேண்டிய பெரிய வேலை அல்ல. நோக்கி பார்க்க பல வருடங்கள் தேவையில்லை. ஒரு சிறு பிள்ளை கூட கண்களை ஏறெடுத்து நோக்கி பார்க்கலாம். அநேகர் தங்கள் வாழ்க்கையில் நடக்கும் காரியங்களையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இயேசுவை நோக்கி பாருங்கள் என்றார். இந்த எளிய வார்த்தைகள் சார்ல்ஸ் ஸ்பர்ஜனின் உள்ளத்தை வெகுவாக அசைத்தது. அன்றைக்கு தேவனை நோக்கி பார்த்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தில் சர்ப்பம் கடித்தது. கர்த்தர் மோசேயிடம், வெண்கல சர்ப்பம் ஒன்றை செய்து அதை கம்பத்தில் தூக்கி வை, அதை நோக்கி பார்ப்பவர்கள் பிழைப்பார்கள் என்றார். மோசேயும் அப்படியே செய்தான். அதை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். ஆம், படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நிச்சயமாக படைத்தவரை நோக்கி பார்க்க வேண்டும். உங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தரை நோக்கி கண்களை ஏறெடுக்கும் போது உங்களுக்கு வரும் ஆசீர்வாதங்கள் எண்ணற்றவை. அது மனிதனிடத்திலிருந்து வரும் உதவிகளை பார்க்கிலும் ஆயிரம் ஆயிரமான மடங்கு மேன்மையானது. மீகா தீர்க்கதரிசி இவ்வாறு கூறுகிறார், நான் கர்த்தரை நோக்கிக் கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார் என்று.
ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்பதற்கு ஆயத்தம் தேவையில்லை, அதிகமான முயற்சியும் தேவையில்லை, ஞானமும் தேவையில்லை, செல்வமும் தேவையில்லை, வலிமையும் தேவையில்லை. நமக்கு தேவையானது நம் தேவனாகிய ஆண்டவர் மேலுள்ள அன்பும் விசுவாசமும் தான். அவரை நோக்கி பார்த்தால் எல்லாம் கிடைக்கும். முக்கியமாக ரட்சிப்பை பெறுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. மனுஷர்களை தேடி அவர்களை நோக்கி கொண்டிராதபடி அப்பா எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகி உம்மேலே நாங்கள் ஆண்டவரை விசுவாசம் வைக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. நாங்கள் பெற்ற ரட்சிப்பின் சந்தோஷத்தை பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களுக்கு சொல்லி ஆண்டவரே அவர்களும் உம்மை நோக்கி பார்க்க என் தேவ நல்ல கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.